நேர்களே, திருமாவளவன் மீது தவெக வெறுப்பை உமிழ்ந்தது ஏன்? முதல் கேள்வி. ஆதவ் அர்ஜுனா என்கின்ற ஒருவர் தாவேகாவினுடைய 5 தலைவர்களில் ஒருவராக எந்தவித அரசியல் புரிதலும் அரசியல் அனுபவம் இல்லாத 5 தலைவர்களில் ஒருத்தர் இன்றைக்கு ஒரு பேச்சை நேற்று பேசி இன்னைக்கு மாற்றி பேசியிருக்கிறார். அது என்ன அப்படின்னு பார்க்க போறோம். அதாவது ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார், அதே போன்று ஜார்ஜ் ஆரோக்கியசாமி, நடிகர் விஜய். இதில் நேற்று மகாபலிபுரத்தில் அவர் பேசும்போது நான் எல்லோருக்கும் பயப்படுறாளா அப்படின்னு அவர் பேசினார். அப்போ 41 பேர் இறந்த போது எங்கே சென்றாய் என்ற கேள்வியை விஜயை நோக்கி நாம் எழுப்ப வேண்டியிருக்கிறது. நீர் பனையூர் வீட்டில் இருந்தீர்களா அல்லது நீங்கள் பட்டினப்பாக்கத்துக்கு சென்றீர்களா, சாந்தோமில் இருந்தீர்களா, கடலுக்குள்ளே இருந்தீங்களா, எங்கே இருந்தீங்க? உங்களை நம்பி பார்க்க வந்த 41 பேர் இறந்து போயிட்டான். அது திமுகவுடைய பிளாட்டாக இருக்கலாம், கான்ஸ்பிரசியாக இருக்கலாம், எதுவும் இருக்கட்டும். ஆனால் நீ எங்கே இருந்திருக்கணும் அல்லவா? நீ அங்கே உட்காந்துக்கிட்டே பேட்டி கொடுக்கணும். என்னை பார்க்க வந்து போலீஸ் பாதுகாப்பு கொடுக்காமல் 41 அப்பாவிகள், குழந்தைகள், அபலைகள் இறந்து போயிட்டான்ல கேட்கணும். நீ அதை சொல்லலையே. நீ மகாபலிபுரத்தில் வந்து 35,000 பேரை கீவேட என்னமோ கொடுத்து உள்ளே அனுமதிச்சு அவர்களுக்குள் ஜம்பம் பேசுவது இது ஒரு மோசமான தனம் என்பதை நான் உறுதியாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நாங்கள் யாருக்கும் பயப்படுவோமா? எங்களுக்குள்ள அழுத்தம் இல்லை, மக்கள் கொடுக்குற அழுத்தம் மட்டும்தான் எங்களுக்கு இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய ஒரு காணொலியில், இன்றைக்கு எடுத்திருக்கக்கூடிய ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் 18% என்ற ஒரு செய்தி லீக்கேஜ் ஆயிருக்கு. பெரும்பான்மையாக 8% 10% இந்த கூட்டங்கள்லாம் எவ்வளோ வாக்காக மாறப்போகிறது. ஆனால் நான் ஏற்கனவே நேற்று சொல்லியிருக்கிறேன், 100 தொகுதியில் அவர் கூட்டத்துக்கு வந்தால் அதில் 2 லட்சம் பேர் கூடியதை வைத்து சொல்ல முடியாது. 100 தொகுதியில் மொத்தமாக 2 கோடி வாக்காளரில் 2 லட்சம் பேரை வைத்து நீங்கள் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டேன். சரி, இப்போ ஆதவ் அர்ஜுனா என்ன பேசினார் அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஆதவ் அர்ஜுனாவுடைய பேச்சு முறையற்ற பேச்சு. அவருடைய பேச்சில் வேற ஒன்றும் சொல்லலை. 20 பேர் தான் இருக்கிறான் அப்படின்னு சொன்னார். எல்லாரும் எங்கள் பக்கம் வந்துட்டான், அண்ணன் திருமாவளவன் பக்கத்தில் வெறும் 20 பேர் தான் இருக்கிறார்கள் என்று சொல்லிட்டு இன்றைக்கு உல்டா பண்ணிட்டு நான் அப்படிலாம் சொல்லலை, 20 பேர் யாரை சொன்னேன் அப்படின்னு சொன்னேன்னா திமுகவின் ஆதரவாளர்களான 20 பேர் இருக்கிறார்கள் என்று சொன்னேன். அப்போ அவர் பேசுகிறதே ஒரு லாஜிக் இல்லை, பேசுகிறதே ஒரு சரியாக இல்லை. மொத்தமே திருமாவளவன் கூட கட்சியில் 20 பேர் தான் இருக்கான், மீதி உள்ள அதை ஒரு பேச்சுக்கு மீதி உள்ளவெல்லாம் வெளியே வந்துட்டாங்க, எல்லாமே எங்கள் கட்சிக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு திமுக ஆதரவான 20 பேர் இருக்கிறீங்க, மீதி அவங்ககிட்ட எச்சரிக்கையாக இருக்கான்னு சொன்னதை திமுக திரித்து அனுப்பிட்டார்கள் என்று சொன்னார்கள். இது திமுக திரித்து அனுப்புறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ பேசுகிற பேச்சு லைவ்ல ஒளிபரப்பாகுது, எல்லா தொலைக்காட்சிகளும் எல்லா யூடியூபர்ஸும் லைவ்ல கொடுத்துக்கிட்டு இருக்கான். இதில் திமுகவோ அண்ணா திமுகவோ யாரும் திருச்சி போடுறதுக்கு எடிட் பண்ணி ஒட்டுறதுக்கு ஒன்றும் இல்லை, அவ்வளவும் லைவ்ல போய் கேப்சர் ஆயிடுது. அப்போ பொய் சொல்கிறாப்புல சொல்லிட்டு திருமாவளவனை சமாதானம் செய்வதற்கு நான் படிக்கின்ற போதே அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன், ஒடுக்கப்பட்டவர்களுக்கு அதிகாரம் என்பதில் உயரிய பிரதித்துவம் வழங்கப்பட வேண்டும் என்பதில் நான் இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். இதெல்லாம் கீழே விழுந்து மீசையில் மண் ஒட்டாமல் ஒரு பொய்யான கதை, திமுருடைய வாதமாக சிலவங்க பேசுவாங்க. அப்படித்தான் அவர் பேசியிருக்கிறதாக திருமாவளவனுடைய தம்பிமார்கள் கடுமையான திமிரில் எங்கள் அண்ணனை பார்த்து பேசிட்டாங்க அப்படின்னு அவங்க குதிக்கிறாங்க. ஆதவ் அர்ஜுனுக்கு இவ்வளவு திமிரு, இவ்வளவு அதிகாரம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆதவ் அர்ஜுனா பேசுனது வந்து பொறுப்பற்ற பேச்சு என்று இதுவரைக்கும் அஃபிஷியலாக எதுவும் இல்லாமல் அவர் இப்பொழுது சப்பை கட்டு கட்டுகிறார். என்ன சொல்றாருன்னா, நிறைய திருமாவளவனுடைய தம்பிமார்கள் ஆதவ் அர்ஜுனாவுக்கு போர்பிட்டு எப்படி நீங்கள் வந்து தலைவரை இவ்வளோ மோசமாக பேசலாம் அப்படின்ட்டு வருத்தப்படுகிறார்கள் என்று சொன்னார். வருத்தம் இல்லை, தாங்கள் கட்சி எப்படி இருக்கும் என்ற நாகரிகத்தோடு பேசுறதை விட்டுவிட்டு 20 பேர் தான் இருக்கான், ஒன்றுக்கும் உதவாது அப்படிங்கிற மாதிரி ஆதவ் அர்ஜுனா பேசுறது நம்முடைய பார்வையில் அவருக்கு இன்னும் அரசியல் புரிதல் வரவில்லை, புரிதலும் வரவில்லை. நீங்கள் தலித்துகளுக்கான விடுதலைக்கு போராடலாம், ஒடுக்கப்பட்ட மக்கள் அதிகாரத்திற்காக போராடலாம், அதற்காக ஒரு கட்சியில 20 பேர் இருக்கிறான், மீதி எல்லாரும் போயிட்டான்னு சொல்லிட்டான். அப்போ அதில் சொல்றதுல உறுதியாக நீ இருக்கணும். இப்போ ஆதவ் அர்ஜுனாட்ட நான் என்ன சொல்றேன்னா, நீ சொன்னதுல உறுதியா இரு, அதை ஏன் மாத்துற, அதை எதுக்கு மாத்திட்டு 20 பேர் தான் சொன்னா என் பேச்சை திணிச்சிட்டேன்னு சொல்ற, அது தவறு. ஏன்னா ஆதவ் அர்ஜுனா பேசின பேச்சு லைவ் ஆயிட்டு இருக்கு, யூடியூபர்ஸ் போடுறாங்க, கேப்சர் பண்ணிருக்கிறாங்க, சேட்டலைட் டெலிவிஷன் எல்லாமே போயிட்டுருக்கு. இப்போ ஒரு பெரிய சமூகத்துக்கு எதிராக, ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு எதிராக ஒரு பெரிய தலைவரை வந்து வந்து என்ன சொல்ற, டீக்ரேட் பண்ணுற மாதிரி, உனக்கெல்லாம் ஒரு நியூ, அதில் என்ன அர்த்தம்னா நீ எல்லாம் ஒரு தலைவன் இல்லை, உன்னை நம்பி எத்தனை பேர் இருக்கான், 20 பேர் தான் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசினதாகத்தான் இன்றைக்கு எல்லோருடைய வருத்தமும் இருக்கிறது. அப்படி பேசக்கூடாது, பெரிய தப்பு. இப்போ அவரு கூட இருந்தவெல்லாம் ஆலோசனை சொல்லியிருக்கான், ஏன்பா நீ போயும் போயும் அவர்கிட்ட போய் நாளைக்கு இப்படி சொன்னியே, நாளைக்கு காலம் மாறும், காட்சி மாறும், கோலம் மாறும்போது நீ எந்த முகத்தை வைத்து கொண்டு திருமாவளவனை சந்திக்க போகிறாய் என்றெல்லாம் கேட்ட பிறகு ரூமை போட்டு யோசனை பண்ணி இன்னைக்கு காலையில் அண்ணனோடு நான் மதிப்பு வச்சிருக்கிறேன், அண்ணனோடு அவ்வளோ பேர் இருக்காங்க இவ்வளோ பேர் இருக்கான்னு கதையை பேசிக்கிட்டு இருக்காரு நம்ம ஆதவ் அர்ஜுனா அவர்கள். அவர் பேசுறதுல எந்த விதமான லாஜிக்கும் இல்லை, எந்த விதமான தப்பும் இல்லை. சொல் திருமாவளவன் ஒரு மினாரிட்டி சமூகத்தின் தலைவராகவும் மாறியிருக்கிறார், தலித்துடைய தலைவராகவும் மாறியிருக்கிறார். இன்றைக்கு கிட்டத்தட்ட இளைய பெருமாள் காலத்திலிருந்து தென்காசி அருணாசலம் எம்பியாக இருந்து எவ்வளவோ பேர் இருந்தாங்க. யாராலும் தலித்துகளை ஒரு கட்டமைக்க முடியவில்லை. ஆனால் திருமாவளவன் தான் தமிழகம் முழுவதும் கட்டமைக்கப்பட்டிருக்கிறார். அதனால தான் எல்லா ஒடுக்கப்பட்டவர்கள், ஜாதி, அதாவது பிற்ப ஓபிசி தலைவர்கள், ஆதிக்க சாதிகள் அனைவரும் திருமாவளவன் மீது அவங்க மோதுறதுக்கு காரணம் என்னன்னால், இவர்கள் நேற்று இருந்த இந்த பறையர் சமூக இளைஞர்களை ஒரு மிக முக்கியமான இடத்துக்கு கொண்டு வந்துட்டாங்களே அப்படிங்கிறதான் வந்து அவங்களுக்கு எல்லாருக்கும் கோபம். ஒட்டுமொத்த பொது எதிரி யாருன்னு பார்த்தா தொல் திருமாவளவன், ஆதிக்க சாதிகளுக்கு. அப்போ அதை பற்றி தெரியாது. நீங்கள் வந்து கட்சி ஆரம்பித்து 4 நாளில் காணாமல் போயிட்டீங்க. சும்மா சினிமாவில் காட்டுற மாதிரி ஒரு ரோட் ஷோவை காட்டிகிட்டே காணாமல் போயிட்டீங்க. அவர் இப்போ இல்லை, 20-30 ஆண்டுகளாக பெரியவர் மூப்பனார், செல்வி ஜெயலலிதா அம்மா, ஏன் திருப்பி கேட்டால் ராஜபக்ஷ, இப்படிப்பட்ட தலைவர்களோடெல்லாம் அரசியல் நடத்திருக்கிறார், திரு மு கருணாநிதியோடலாம். அப்போ 20 பேர் இருக்கான்னு ஆதவ் அர்ஜுனா சொன்னது அதாவது வடிகட்டப்பட்ட முட்டாள்தனம். இது ஒரு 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 ஃபூலிஷ் ஆக்டிவிட்டிஸ். ஒரு கட்சியை பற்றி தெரியணும், அந்த கட்சிக்கு எதற்காக போராடுகிறது என்று தெரியணும். இன்னைக்கு குடிசையில் இருக்கிறான், அடித்து நாசமாக்கி பல இடங்களில் ரொம்ப சிரமப்படக்கூடிய மக்கள் அவங்க. அவங்களுடைய பெண் பிள்ளைகள் பாலியல் பலாத்காரத்துக்கும் எங்கு போனாலும் திருக்கோயில்களுக்குள்ள கூட உள்ள அனுமதிக்கிறது இல்லை. இன்னைக்கு வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்காங்க. அந்த மக்களை போயிட்டு பொதுக்கிணறுல தண்ணி எடுக்க முடியாது, தலப்பாக கட்ட முடியாது. இன்னைக்கு கூட வட தமிழ்நாட்டில் கோவை கொங்கு மண்டலத்தில் செருப்பணிந்து செல்ல முடியாது, சைக்கிளில் பயணிக்க முடியாது, புது ஆடைகளோட பைக்கில் போக முடியாது. அவங்களுடைய பிள்ளைகள் இங்குள்ள பையன் யாராவது பண்ணால் வெட்டி கொலை செய்யப்படுகிறார்கள். அப்படி ஒரு சமூகத்தில் இருந்து கொண்டு அவர்களை நீ விமர்சனம் செய்யலாம், அது வேறு விவகாரம். அந்த சமூகத்துக்காக நான் போராடுறேன்னு சொல்லிட்டு இருக்கிறவனை பார்த்து மனிதனை நீ வந்து 20 பேர் தான் இருக்கிறான்னு சொல்லிட்டு அப்புறம் மற்றவன் அட்வைஸ் எல்லாம் கேட்ட பிறகு நான் அப்படி சொல்லலான்னா 20 பேர் திமுக ஆதரவாளன்னு இருக்கேன், அதை தானே அப்போ சொல்லியிருக்கலாமே, தமிழில் தானே பேசின நீ. அப்போ திமுகவுடைய ஆதரவாளர்கள் 20 பேர் உங்களை கெடுத்து விடக்கூடாது, அண்ணா திருமா நீ கவனமாக இருக்கணும், இந்த திமுக ஆதரவாளர்கள் நம்ம கட்சியை திமுக அங்கே அடகு வச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லாமல் திரு ஆதவ் அர்ஜுனா ஏதோ அந்த நேரத்தில் ஏற்பட்ட அவர் ஒரு ப்ரெஷர் அல்ல, ஒரு மனமகிழ்ச்சியில் ஒரு குளுகுளுப்பை ஏற்படுத்துறதுக்கு இளைஞர்களை, தாவேக்காவினுடைய அந்த இளைஞர்களை, தொண்டர் படைகளை உசுப்பு ஏற்றுவதற்கு இவ்வளோ சொன்னார். அதுக்கப்புறம் தான் யோசிச்சிருக்காரு, பெரிய தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி. அதனால் இவருக்கும் தாவேக்காவுக்கும் அல்ல, ஆதவ் அர்ஜுனாவுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் ஒரு பெரிய இடைவெளி ஏற்பட்டு விட்டது. அதை காலம்தான் அதை பதில் சொல்லும். இந்த மாதிரி விஷயத்தை அவர் சொன்னது தவறு என்பதுதான் நம்முடைய பார்வையாக இருக்கிறது.